நமது முதல் பெற்றோருக்கு பாட புத்தகமாக இருந்த இயற்கையிலிருந்து நாமும் இன்று ஒரு ஆழமான பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒவ்வொரு இயற்கையிலிருந்தும் நாம் அநேக பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதில் ஒன்றை மட்டும் இன்று பார்ப்போம். படரும் செடி கொடியை எடுத்துக்கொண்டால் படர்ந்து வரும் கொடியானது தான் வளருவதற்கு அருகில் இருக்கும் எந்த கிளையையும் புதரையும் பற்றி கொண்டு வளரும். ஆனால் அந்த கிளையும் புதரும் அந்த கொடியை வளரவோ கனி கொடுக்கவோ விடாமல் அதை நாசம் செய்துவிடும். ஆனால் அதுவே அந்த வளரும் கொடியை சரியான ஒரு பந்தலில் திசை திருப்பி விடும்போது அது வளர்ந்து நாம் ஆச்சரியப்படும் அளவிற்கு அநேக கனிகளை கொடுக்கும். அதுபோலதான் நம் வளரும் குழந்தைகளும் இருக்கிறார்கள். அவர்களின் கண்களுக்கு முன்பாக என்ன இருக்கிறதோ, எதை பார்க்கிறார்களோ அல்லது எதை கேட்கிறார்களோ அதை அப்படியே பின்பற்றி விடுவார்கள். அது சினிமாவோ, இன்டர்நெட் சேட்டிங்கோ, விளையாட்டுத்துறையோ, மொபைல் போனில் தேவையில்லாத காரியங்களையோ, இன்னும் வேண்டாத அநேக பொழுதுபோக்குகளோ, அது எதுவாக இருந்தாலும் அதை பற்றி கொண்டு அப்படியே பின்பற்றி விடுகிறார்கள். எப்படி அந்த புதரானது கொடியை வளரவிடாமல் நாசம் செய்கிறதோ அப்படித்தான் தீமையான காரியங்களின் பின்னே போகின்ற நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் அமைந்து விடுகிறது. வளர்ந்து வரும் கொடியை சரியான திசையில் திசை திருப்பி விடுவது போலதான் நம் குழந்தைகளையும் அவர்களின் ஆர்வங்களையும் செய்கைகளையும் சரியான திசையில் திருப்பிவிட வேண்டும். தனிப்பட்ட முறையில் வேதத்தை தியானிப்பதிலும், சமூக சேவை செய்வதிலும், உடன்பிறப்புகளை மதித்து அவர்களுக்கு உதவி செய்வதிலும், தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மன ரம்யத்துடன் அதை முழுமையாய் செய்து முடிக்கவும், முக்கியமாக மொபைல் போனை தொடாமல் இருக்கவும் அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட குழந்தைகள் வளர்ந்து மிகுந்த கனிகளை கொடுப்பார்கள்.